ஏ நண்டே, ஏ நண்டே, என்ன பிள்ளைய பார்க்க போறியா? இந்த மேய போக வேணாமா? அத்தை எப்போ பிள்ளைய நினைக்கிற வார இருக்கிறெல்லாம் உசி போட்டு போகிற, எல்லாம் தூங்கி கிடக்காங்க. எப்படி சாயந்தரம் வந்து 6 மணிக்கு பார்த்துக்குருவோம். ஓடிய வா வா, ஓடிய போ, ஓடி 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 ஓடி. ஆ நண்டே வந்து பார்த்துக்கிடுவோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக போச்சுங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, ஆட்டு சாணியை எல்லாம் வந்தாங்க. அதுதான் இப்போ அதை விற்றாச்சு. அவங்க எல்லாம் ஏற்றிக்கிருக்காங்க. அதுக்குள்ளே டைமாக போச்சு, மணி 10:30 ஆகி போச்சுங்க. அதனால தான் பசங்க எல்லாத்தையும் பற்றிக்கு வந்துட்டேன். சரி வாங்க, வெயில பாருங்கள், அப்படியே மூஞ்சி சேர்த்து அடிச்சுக்கிருக்கு. நம்ம டோக்கியோக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. காய்ச்சலாக இருந்துச்சு. ஒரே நாள் தான் சாம்பிராணி பிடிச்சோம். கொஞ்சம் பரவாயில்ல, சுறுசுறுப்பாக இருக்கா. அந்த வெயிலுக்கு தாங்க சேரல பையவிலைக்கு. இங்கிட்டு வா, அங்கிட்ட எதுக்கு போனேன்? அங்கிட்ட எதுக்கு ஆறு ஒன்று போச்சோன்னா? நேற்று இப்படித்தான் டைனோசர் கொடுத்து திரிஞ்சு, ஆமாம், கத்திக்கிட்டே இந்த சுப்பு தாய். இப்படி நீ நல்லா சேட்டை, காலுக்கு ரெக்கம் முளைச்சிருச்சே, அதான் பையன் ரொம்ப சேட்டை பண்ணுற. அப்போ இந்த நம்ம நடுத்தர் நண்டு கடிக்கிறா அவரு. இந்த பட்டை அருகு இதில் இன்னும் சத்து இருக்குங்க, ஆச்சரியமாக இருக்குங்க. இதை கடித்து ஆடுக தண்ணி குடித்தா வெள்ளாடு செம்பரி ஆடு இன்னும் நல்லா மினுமினுப்பு தட்டுன்னுவாங்க. அதே மாதிரி தான் பையன் இன்னும் இதில் சத்து கிடக்கு. பச்சை புல்லு கூட வயிறு நிறைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகுன்னுவாங்க. ஆனால் ஆடுகளுக்கு பட்டை அருகு கடித்தா அது கொஞ்சம் நொறுக்கு தீனி மாதிரி நல்லா இருக்குமா. ஆனால் விரும்பி நல்லா நின்று தின்றாங்க. சாயந்தரம் நேரமாக அழகாக விட்டு அந்த அக்கெல்லாம் நல்லா திம்பாங்க. என்ன இந்த வட்டம் முள் வெட்டினால அந்த உப்பு அருகை பார்க்க முடியல. அடுத்த 2 வருஷத்துக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக நம்ம ஆடுக்கு அழகாக மேய்க்கலாம், நல்லா முள் வெட்டிருக்கோம். அடுத்த வருஷம் நெத்தெல்லாம் எதிர்பார்க்க எனக்கு தெரிஞ்சு தேவையில்லை. இந்த சீமக்கருவேல நெற்று அது வராது. இல்லாட்டி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மரத்துக்கு சித்திரை மாதம்லாம் ஓடுவாங்க. அடுத்த 2 வருஷம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். நான் ஒரு வீடியோ பார்த்தேன் கொஞ்ச நாள் முன்னாடி. அந்த வீடியோ வேறு நான் சொல்லணும்னு நினச்சேன். ஏகப்பட்ட வீடியோ பார்த்தா லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன், ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போ முதல்ல என்ன சொல்கிறேன்னா, அவர் தமிழ்காரர் தான். அவர் அமெரிக்கா கலிஃபோர்னியா ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு ஆட்டு பண்ணைய வீடியோ, அதை பற்றி வீடியோ போட்டு போகலாம். நீங்கள் பார்த்துருக்கலாம், பார்க்காதவங்களும் சொல்கிறேன். அதில் செம்பரி ஆடு, வெள்ளாடு, இந்த ஆடு மாடு எல்லா பண்ணையும் காட்டிருப்பார். அதில் என்றைக்குமே வெள்ளாடு வந்து முனிப்புல்லாக கடிக்கும், செம்பரி ஆடு அடிப்புல்லு கடிக்கும். முனிப்புல்லை கடிக்கிறதுக்கு அடிப்புல்லை கடிக்கிறதுக்கு வித்தியாசத்தை கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. அந்த பண்ணையோட வீடியோ நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், கீழே கமெண்ட்லேயும் லிங்க்கு நான் போட்டு விட்றேன். அதில் சொல்லியிருப்பாங்க எப்படி வெள்ளாடுகளுக்கு அந்த மேய்ச்சலுக்கும் இதுக்கு பண்ணைக்கு உள்ள டிஃப்ரெண்ட்டை தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் எதிர்காலத்தில் நம்ம தமிழ்நாட்டிலே ஏரியாவில் இந்த ஏரியா ஃபுல்லாமே எப்படின்னு தெரில, மேய்ச்சல்லாம் ரொம்ப இருக்காது. இன்னொரு 10-20 வருஷங்குள்ளே எல்லோரும் பண்ணைக்கு முறைக்கு மாறுங்க. எனக்கு தெரிஞ்சு மாறுறது நல்லதாங்க. ஏன்னா மேய்ச்சல் இல்லாமல் என்ன செய்ய, ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டால் பண்ணைக்கு தான் மாறணும். ஒரு சில இடங்கள் வேண்டாம் மாறாமல் இருக்கலாம் மலைப்பகுதியில் இருக்கவங்க. இப்போ நான் இருக்க கம்மா ஏரியாலாம் சொல்ல முடியாது. திடீர்னு என்னைக்கா வந்து சோலார் பேனல் அமைக்க போகிறேன்னு வந்து கவர்மெண்ட் இறங்குச்சுன்னா சோலி முடிஞ்சு, ஒன்றும் பண்ண முடியல. காற்றாலை வர வச்சாங்கன்னா அப்பயும் சோலி முடிஞ்சு. அதனால் ஒரு 10-20 வருஷம் கழிச்சு எல்லாம் ஆடு மேய்க்கலாம். மீதி எல்லாம் பண்ணைக்கு மாறுறது தான் பெட்டராக மாறப்போகுது. அவ எல்லாம் மாறி தாங்க போகுது. இல்லாட்டினா அந்த வீடியோ சொல்கிற மாதிரி அவங்க வேறு வேறு கண்ட்ரிலாம் ஆடுகளுக்கு 100 ஏக்கர் 200 ஏக்கர், ஏன் நான் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கர் மேலாம் ஆட்டு பண்ணைக்காக மேய்ச்சல் நிலங்கள்னு சொல்லி வாங்கி போட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10 சென்ட் 20 சென்ட் ஒரு குண்டு அளவில் அப்படி போட்டு வச்சு அப்போ மேய்ச்சல் நிலமா ஒரு நேரம் மேய்ச்சல் விட்டு ஒரு நேரம் பண்ணைக்கு மாற்றி விட்டுற வேண்டியதாங்க. சாயந்தரம் நேரம் மேய்ச்சல், காலை நேரத்தில் தீவனம் போட்டு ஆடை அடைச்சி போட்டு மதியம் நல்லா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க விட்டு அசை போட விட்டு சாயந்தரம் ஒரு 4 மணி போல் அவுத்து விட்டு 6 மணி வரைக்கும் சுற்றுற மாதிரி ஒரு 2-3 குண்டு அப்படி வச்சோம்னா இன்றைக்கி இது இதை மெஸ்ட்டு நாளைக்கு அந்த இது, அப்போ இதை தண்ணி பாய்ச்சிருது, அப்போ அந்த இதை மாற்றி மாற்றி தண்ணி பாய்ச்சி அப்படி பண்ணிட்டா நம்ம பண்ணை முறை பண்ணலாம். அதுதான் நடக்க போகுது. டைனோசே டைனோசே டைனோசே, என்ன வேறு நாட்டுக்கு போயிருமா ஃப்ளைட்டு பிடிச்சி? இங்கே ரொம்ப மழை பெய்ய மாட்டேங்குது. இன்றைக்கி மழை பெய்யலாட்டின்னு அப்படித்தான் டைனோசே. நான் அப்படித்தான் ஆவணி மாதம் தாண்டி ரொம்ப எல்லாரும் இருக்க இருக்க ஓடிக்கிட்டே போகிறேன். கீரியே மெய்யா அக்னியே விட்டு போகிறோம் பாரு, எங்கிட்டு இருக்க? முடியாவா அக்னியே? ஆத்தே காதெல்லாம் நல்லா கேட்குதுடி, பெரிய சவுண்டு பார்ட்டி தாண்டி நீ நல்லா கத்துற. வா அங்கிட்டு ஓடியா வா, தா அப்படியே அங்கிட்டு போவோம். இது யாரு? சிட்டு பிள்ளை. ஆ மரத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கியாடி? என்ன நீ என்ன படுத்திருக்க? ஏன் யாத்தே என்னாச்சு? காய்ச்ச காய்ச்ச அடிக்குதா? இப்படி படுத்திருக்காளே, சும்மா தான் படுத்திருக்கியா? ஒரு மோசம் போய் ஓடி இப்படி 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 ஓடியே போச்சு. வரட்டா மாப்பிள்ளை ஓடியே போச்சு பத்தியா? சிட்டு பிள்ளை இந்த வரைக்கும் பார்க்கலையா? ஓய் திரிசா எல்லாம் போய்க்கிருக்கேன், அப்புறம் விட்டுட்டு நீ பாடு கத்திக்கிற, எப்போ யாத்தேன்னு கத்தாது. இப்போ சரியான கத்து, இப்போ அதை விட கத்துவா, அக்னியை விட மோசமாக தாண்டுவா. எல்லாம் போகிறாங்க. இந்தா அந்த பக்கம் இன்றைக்கி அங்கிட்டு போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். நேற்று தான் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஆஸ்திரேலியாக்காரங்க ஒரு ராக்கெட் விட்டாங்க. 3 2 1ண்டாங்க. அதுக்குள்ளே பறந்து 14 வினாடிக்குள்ளே டம்முன்னு கீழே விழுந்துச்சு. யாரோ பயவுள்ள சேவனை வச்சு விட்டாங்க. ராக்கெட் டம்முன்னு வெடிச்சு போச்சு பயவில். நம்ம மாமன் எலன் மஸ்க்கு அவர் ராக்கெட் விட்டா அப்படின்னா மட்டும் வானத்துக்கு போயிட்டு வந்துருப்பா பயவிலை. மற்ற எவனும் விட்டாலும் ஒன்றும் ஆக முடியாது. அதில் நம்ம இந்தியாக்காரங்க கெட்டிக்காரங்க, அவங்க விட்டுருக்காங்க வட்ட வட்டமாக ஏகப்பட்ட ராக்கெட்டு. அது வாடு கணக்கெல்லாம் போய்க்கிருக்கு. பாவத்தை செய்வனை வச்சு விட்டாங்க ஆஸ்திரேலியாக்காரங்களுக்கு. நல்லா பிறந்து போச்சுங்க. நான் கூட போயிடுச்சுன்னு நினச்சேன். பாதியிலே பயவுள்ள அப்படியே தள்ளாடி விழுந்து விட்டது. முதல் சோதனை தான், பரவாயில்ல. இது நேரடி ஆள்லாம் ஏற்றி போனால் அப்படித்தான், எல்லாம் டெட் பாடி தான். எல்லோரும் வந்துட்டாங்களா? நான் ஒரே இதாக பேசாமல் இங்கே மயிரும் ஆகிட்டும் நிழலில் வந்து நிற்கிறோம் நிற்கிட்டும். 12 மணி அடித்ததுக்கப்புறம் அப்படியே நேராக போய் வயக்காட்டுக்கு போவோம். இப்போ கம்மாவோட சென்டரில் நிற்கிறோங்க. நம்ம கரெக்டாக கம்மாவோட சென்டரில் நிற்கிறோம். இங்கிட்டிருந்து போனாலும் 1 கிலோமீட்ரு, இங்கிட்டிருந்து போனாலும் ஒரு அரை கிலோமீட்டர் ஆகும். லீசா வந்து சீட்டை பிடிச்சிக்கிட்டு வந்தோடனே என்னாச்சு, தூக்கம் வருதா? அது எப்படி உங்களுக்கு படுத்தோன்னே உங்களுக்கு தூக்கம் கண்ணை சொக்கிறது பைவில்லையே. அவன் அவங்க வந்து கீரி படுத்துக்கா. கீரி கீரி வந்து சீட்டை பிடிக்க முதல்ல நல்லா வெத்தலை ஓடி நான் வந்து ரெஸ்ட் எடுங்கடா. ம் ம் பார்த்து வாடா வெள்ளை மாடு எங்கே உள்ளே போய் என்னடா இருக்குது இதுக்குள்ளே கறிக்கட்டைக்குள்ளே இந்த கொடிக்காக மிஸ்டர் மூலியமாக காலையில் மேய்ச்சலுக்கு வேண்டாம் வரமாட்டேன்ட்டேன். பையவில் வீட்டுக்கு மேலே நின்றுக்கிட்டு அப்புறம் ரொம்ப பிடிச்சி இழுத்துக்கு வந்தோம். காலையிலே தான் ஒரு வேலை வச்சிருங்க. இது என்னடா இருக்குது, கொப்பு டமக்குன்னு உடஞ்சி உள்ளே வந்துடாமா? ஏ வெள்ளை மாட்டா டூ, டேய் நீ சிக்கவே மாட்டேன்றாங்க. நல்லா ஊமிச்சிட்டு இப்போ தான் பால் குடிக்க மறந்துட்டாங்க. இன்னும் இப்போ போன ஒரு 10 நாள் முன்னாடி வேறு குடிச்சிட்டேன்ட்டான். அப்படியே நம்ம ஒரு பகுதியாக பார்க்கும்போது நம்ம சூர்யா மாதிரியே இருக்கான சவுண்டு தான் மாட்டுறான். வா வா வாங்க ஓடியா ஓடியா வருவாடா உங்கள் அம்மா வருவாடா கத்தி கூப்பிட்றியான். இங்கேருந்து ஊமிச்சு கூப்பிட்றியான். வா போவான், இருக்க இருக்க அனலாக தாக்குது. கறிக்கட்டில் நிற்க வேணாங்க, தண்ணிக்கு விட போவோம். ஓடியா வாங்க போவோம். அம்மனி கரண்ட் இருக்கான்னு தெரில, போய் நேராக விட்ட போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ ஒருத்தன் கத்திக்கிட்டே அங்கே இருக்கேன். எம்மா எப்பா எங்கே இருக்க, வேமா ஓடியா எல்லாம் போகிறாங்க விட்டுட்டுன்ற ரொம்ப பாசமாக இருக்கேன். வாங்க வாங்க மொதல் ஒன்று சேர்த்துக்கு எல்லாம் அப்படி கிறங்குறாங்க. என்னன்னு தெரியல, என்னடா கிறங்கிட்டீங்க இன்றைக்கி?
தண்ணி காலையில் குடிக்கலையா? ஒத்தாடி ஆத்தா ஸ்கைப்பால் நடக்க முடியலங்க. வந்து இப்போ இன்றைக்கி ரெஸ்ட்டாக போகணும். சும்மா வந்து நேற்றும் படுக்க மாட்டேன்ட்டேன், என்றைக்காவது ரெஸ்ட் எடுக்கணும். முடியா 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 முடியா. என் மூலியம்மா ஜூலியம்மா நெல் பரட்டை எல்லாம் வரும். அதுக்குள்ளே நீ பறந்துக்கு போகிற. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, எல்லாம் அந்த வேப்ப மரத்தில் போய் நில்லுங்க. அப்புறம் தண்ணியை எடுத்து விட்டுறேன் எல்லாம். வா வா ஓடி ஓடி ஓடியா வாங்க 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 வாங்க, போய் கிட்டா குடிங்க. சுடு தண்ணியை குடிச்சிடாங்க. இதுனா கொஞ்சம் நல்லா இதாக தாங்க இருக்குது. ஓடியா ஓடியா ஒரு அக்னியை ஓட்டத்தை பொறுமையாக குடி, எங்கேயும் போகாது, நல்லா குடிச்சிக்க. இங்கிட்டு வா இங்கிட்டு வா ஜெசிக்கா, இங்கெல்லாம் சுடுதுன்னு சொல்லி தான் அங்கே போயிருக்காங்க. கரெக்டாக அந்த பைப்பு ஓடுறக்கிட்ட போயிருக்காங்க, அங்கே தான் குளு குளுன்னு இருக்கும். அங்கே குடிங்க. நீ ஒருத்தி தாண்டி உனக்கு தாண்டி மூளை வேலை செய்யுது, கரெக்டான இடத்த குடிக்காடி. இங்கே என்ன குடிப்பாங்களா? இங்கே வந்து சேர்ந்து இங்கே போயிருக்காங்க ஒரு வா ஓடியா. அவங்களும் வேணாமா? பூச்சி டைனோசரு பனை மரம் புளிய மரம் மூலிப்பையன் எல்லாம் அசைஞ்சு வர மாட்டேன்றாங்க. வா ஓடியா. வாழையை கழி வேணா பார்க்குறீங்க நீ பெருமாண்டி பண்ண மரம் போய் தண்ணியாக குடிங்க. தண்ணியை குடிப்பானா? இங்கே வந்து மாலை சாய்க்க போறியா? பனை மரம் ஓடு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன், கூடவே இருக்கும். வயக்காடு பக்கம் இப்போ தாங்க. வயக்காடில் அன்றைக்கி அதோ தண்ணி குடி கூட அப்படியே போயிடுவோம். நீங்கள் கிட்டாங்க மேற்கு ஏறி வந்தால் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அங்கிட்டு ஃபுல்லாக தீ எரிஞ்சு அங்கெல்லாம் கருகி போச்சுங்க. அவளுக்கு தெரியுதா தூரத்தில்? அது ஃபுல்லாக தீ ஏறி கருகி போச்சு. இங்கிட்டு இது என்னன்னு தெரில, சூரியகாந்தியா இல்லை எள்ளு செடியான்னு தெரில. நான் போட்டது அப்போ சின்னதாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருச்சு ஃபுல்லாக. இதெல்லாம் இந்த மேட்லலாம் அங்கிட்டு வையப்பயிர் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் எல்லாமே மேய விட்டு இருந்தால் குப்பை கொட்டிருக்காங்களா? ஃபுல்லாக குப்பை கொட்டிருக்காங்க. இங்கிட்டு தீ வச்சுருக்காங்க, பரவாயில்ல எப்படியோ அது வரைக்கும் நின்றுச்சு. இப்படி கிடக்க வருங்க ஆத்தாடி ஆத்தா. நம்ம பசங்க இந்த முழுக்குள்ளே வந்துட்டு அப்படியே வந்து இந்த வேப்ப மரத்தில் நிற்பாங்க. உள்ளே நெத்துக்கிட்டு போகிறக்க நம்ம தண்ணி விடும்ல, அதாங்க இது. இங்கே நான் வந்து தண்ணி ஓடியா சும்மா ஓடிடுவாங்க. எப்படி இருந்துச்சு இடம், எப்படி மாறி போச்சு. தாடி ஆத்தா. இந்த மட்டும் தாங்க 4 மாதம் சரியான பஞ்சம். காய போட்டுச்சு, ஒரே இதை வத்த போட்டுருச்சு. தண்ணி கிண்ணி எங்கிட்ட மோட்ரு கீட்ரு இவங்க எப்பயும் எடுத்துருவாங்க. இதெல்லாம் குடிக்க விடுவோம். பசங்க மாமா தான் இதை நண்டுக்கிடுவாங்க. இதுலேயே முட்டி போட்டு முட்டி போட்டு மெய்வாங்க. ஏதோ வாய் கட்டுறது ஒன்றும் இல்லை. இப்போ இதில் 2-3 நெத்து இருக்குது. தகடக்கா இதில் பசங்க திங்க விடுவோம். நெத்து கொஞ்சம் பஞ்சம் இல்லாமல் இருக்குங்க. வரட்டும் எல்லாம் வரட்டும், ஒன்று சேர்ந்து வர விட்டு இந்த வட்டம் அவ சொல்லி வாய் டைனஸாக வருவா. இவ தான் மொத்த மொத்தம் அதில் அடி எடுத்து வைக்கிற ஸ்பெஷலிஸ்ட்டு. ஓடியா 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 இந்தா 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 அத்தே ஏ அத்தே வரு. 2 பேர் நரசனா இப்படி ஊர் ஆளுக்கு நம்ம ஸ்கை பாலும் தரோம். அத்தே நெத்து அப்படி தங்கம். குபர் பூச்சியை பாரு. ஆத்தாடி ஆத்தா பறந்து குறாங்க. ஏ ஏ வந்து தின்னுக்கடா. அவ்வளோ கிடக்கடா கிடக்கா. ஓடி ஓடி வா பழுனே பார்த்து வா. சுப்பு தாயே முத்தலகு வா, உனக்கு தான் எதிர்பார்த்து ஓடி ஓடி ஓடியா வா வா வா. இந்தா இந்தா வந்துரு வந்துரு வந்துரு. ஏன் வந்து தின்னு. ஓடியா ஓடியா இந்தா தூக்கி போடுறேன். பார்த்து தின்னு, கரெக்டாக தின்னு தின்னு தின்னு. நண்டே ஓடியா நண்டே உன்னை விட்டு போயிட்டாங்க. எங்கே போயிட்ட? இது ஓன் பிளேஸ் தானே. பறந்து வருவாங்க. எங்கே நம்ம திரிசாமாங்க அவங்க ரெண்டு வருவாங்க. எங்கே குதிரை பாண்டிலாம் காணாமே. வாங்கடா வாங்கடா. நீங்கள் முந்திக்கிட்டீங்க இன்றைக்கி. மேலே ஏறு. மேலெல்லாம் கிடக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மேட்டில் வைக்க மாட்டாங்க, சும்மா போங்க அங்கிட்டு அந்த பக்கம் வெள்ளாமல் இல்லைல்ல. ஏறி நல்லா திண்டுக்கு. அவங்க வருவாங்க பார்த்தேன், அவங்க ஆளை காணுமே எவனுமே. பாருங்க வேப்பங்களை அப்படியே முத்தி காயாக வந்துச்சு வருங்க. எம்புட்டு விழுந்து கீழே விழுந்து கிடக்கு வருங்க. அது உங்களுக்கு பிறக்கிட்டே இருக்காங்க. டெய்லி வந்து யாராவது பிறக்குவாங்க. இந்த சுப்புத்தாய் வேப்பங்களை வேணுமா?
தம்பியா ஒன்று விடாமல் தின்னணும். ஏப்பம் உங்களெல்லாம் கிடைக்கிற கஷ்டம். இந்த நண்டே நண்டை தின்னுக்கிருக்கா அவர். இந்த அக்னி கீழே வர்றீ, கீழே பாரு, கீழே போட்டு எடுத்து தின்னுங்க. மோந்து பார்க்குறா பத்தியா, செட்டியா பத்தியா? இதெல்லாம் உங்களுக்கு கொழுப்பு இல்லையா? போது வாங்க, ஓடி அப்படியா இறங்கு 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 இறங்கு, பார்த்து இறங்கு, பொறுமையாக இறங்கு. எல்லாம் ஓடுறது என்ன குமரி எனக்கா? ஆ சரி வாங்க போ, பாதி ஆட வர காணோம். ஓடி திரும்ப திரும்ப திரும்ப. அட ரெட்டை சொல்லி தெனாவட்டு இப்போ தான் வெளியே வரீங்களா? நல்லா வருவீங்க. அங்கே வந்து தான் நெத்து தின்றுக்கலாம். இவங்க 7 பேருமா திண்டு வாத்து நெப்பிட்டாங்க. இங்கே ஒருத்தர் வரையா இருக்காங்க. இதாங்க அந்த கருமேகம். இந்த மேகம் வந்தால் தாங்க இப்போ எல்லா மேகமும் கருமேகமாக இருக்கணும், பாதி ஒயிட்டாக இருக்கக்கூடாது. இதுதான் மழைக்கான அறிகுறி. காற்று அப்படியே ஆடி காற்று நின்றுச்சுங்க. மணி 2 மணியாக போகுது. ஆடி காற்று எப்பயுமே கரெக்டாக 12 1 மணிக்கு அடிக்கும். இன்றைக்கி அதுவும் அடிக்கல, கப்பு நின்றுச்சுங்க. இப்படி நிற்கணும், சுவிட்ச் ஆஃப் பண்ணுமா அப்படி நின்றா மழைக்கு வருகான உறுதி. நேற்று எங்கிட்ட ஏரியா பக்கம்லாம் தெக்க பக்கம்லாம் நல்லா தென் மாவட்டங்கள் நல்லா பெஞ்சிருக்கு. நம்மளும் தென் மாவட்டம் தான், அப்படியே அடுத்தடுத்து பெஞ்சிரும். இன்னும் நான் மதியம் லஞ்சம் முடிக்கல, சீக்கிரம் ஊட்டம் மாடணும். நீங்களும் போய் முடிச்சிருங்க சாப்பாடு. வாங்க ஆடுகளே, போய் நிழல்ல படுங்க, அப்புறமே இங்கே போங்க. எதுக்கு வந்தீங்க? ஆ இங்கிட்டு போய் சோளக்காடு பக்கம் போகிறதுக்கா? ஆ போடு வெளியே போங்க, வெளியே போங்க. அங்கே எல்லாடும் அங்கிட்டு இருக்கு. இறங்கல, இறங்க இறங்க இறங்கல, போடு. நல்லா மழையை பொத்திருச்சு. ஆ அப்படி மழை இறங்கணும், ஃபுல்லாக பொத்திருச்சு. ஹாய் ஹா பா வாங்க, 2 பட்டத்தை படி வாங்கிட்டு வா பா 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 பா. மேற்கு ஆண்டு விடி பக்கம் மழை இறங்கிச்சுக்க. பின்னாடி நம்ம விருதுநகர் பக்கம் இங்கிட்டு மழை இறங்கிச்சுக்க. ஆனால் நமக்கு மட்டும் மழை இறங்க மாட்டேங்குதே. பார்ப்போம், சாமியோட இடியமே இன்னைக்கு எப்படியோ பெய்யணுமியா. சுற்றி சுற்றி ஆனால் மேலே சுற்றி அடைச்சிக்கிட்டே இருக்குங்க. பார்ப்போம், ஆடுகளாம் கொஞ்சம் தண்ணியை வகுத்து நெப்பியாச்சு. நான் டைனோசே நீ மேயிலையா? வெயில் அடிக்காமல் இருந்துச்சு, குறைஞ்சி போ. ஸ்கைபாலே போயிட்டா நீ ஒரு இடத்துல போய் மேய், அப்படியே கம்மாக்குள்ளே போவோம் ஒரு ரவுண்டு. இந்தா இந்தா முடியா வா. உம்பிட்டு உருப்படி ஒரு கண்ணு தெரியலன்ட்டு அங்கே எதுக்கு போயிட்டு வந்தேன்? எங்கே போய் எங்கே சுற்றி வரேன்? இத்தனை நாடு கண்ணு தெரியல நிற்க உனக்கு. போ கூட போங்க. இங்கேருந்து பார்க்கல அப்படியே அழகாக இருக்குது, ஒரே அடப்பா. நல்லா மழை பெய்யுது. மதுரை திருமங்கலம் பக்கம் தான் நல்லா மழை பெய்யுது. இந்த பக்கம் தான் நல்லா இறங்கியிருக்கு. இங்கிட்ட கூட அங்கிட்டு கூட மழை இல்லை. ஏ அக்னி அக்னி ஏ அக்னி, எதுக்கு அப்படி கத்துற? ஆ சரி சரி, ரொம்ப உள்ளே இருப்பா, கூட்டத்துக்குள்ளே இருப்பா. அத்தை காணாமல் போயிட்டாளா? இந்த கற்று கத்துற? ஆ எங்கே போக மாட்டா வா. வாரு இவர் எப்படி மேயிறாங்க, மேய் அப்படி நெத்தி போட்டு, ஏ நெத்தி போட்டு. அக்னி அக்னி எந்த இருக்கா வர்றி? இந்த இருக்கா நெத்தி போட்டுருக்கா. ஓடியாதா பா பா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இந்தா இந்தா இருக்கா வர்ற, இங்கிட்டு இருக்க வாடி. ஆ காது அக்கா செகிடி, இங்கிட்டு வாடி. இந்தா நிற்கிற அந்த மயிறு அவர் அவ பசியில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. அவள் பால் கத்திக்கிட்டு கத்திரியை கூப்பிட்றே. ஆ நீ கத்தனா கத்துட்டு விட்றியா? கூப்பிட்றேன். அந்த வந்துட்டா வந்துட்டா வர அவர். அத்தே அம்மா உன்னை காணாமே, அத்தே காணாம போச்சே. எங்கே போகிற ரெட்டை சொல்லி என்ன என் கையில் ஒன்றும் இல்லை. ரெட்டை சொல்லி என்ன இருக்குது? மேய் மேய் எல்லாடும் மேய்தோர். உங்களுக்கு பின்னாடி தெரிகிறதா? ஒரே அப்படியே நீல கலரில் கரு மேகமாக இருக்கா? கரெக்டாக மணி 4:30ங்க. 4:30 டயத்தில் குறை சொல்லி வச்ச மாதிரி மேப்பில் கரெக்டாக 4:30க்கு மழை பெய்யுவாங்க. 4:30க்கு ஆனால் எங்கே பெய்யும்னு சொன்னால் திரும்பவும் நல்லா சரியான மழைங்க. பாருங்க, ஒரே அட்டப்பா சரியான மழைங்க. பரவாயில்ல, நம்மளை மாதிரி அங்கிட்டு ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கும். அப்புட்டு மழை பல்ல பிடிச்சி அடிக்குது. ஆனால் இப்போ காற்று நின்றுருக்கு, எங்கிட்டு வரும் பார்ப்போம். இன்றைக்கி ஆடுகள் எல்லாமே இங்கேனே மடக்கி போட்டுற வேண்டியதா. 2 பேர் ஆளோட சேர்ந்து இங்கனே நிற்கிது. ஒன்று நல்லா மேய்கிறாங்க இப்போ தான். இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு போகல, இங்கனே மடக்கி போட்டாச்சு. என்ன அங்கிட்டிருந்து இங்கிட்டு தூரம் போக தோட்டம், ஏன்னா நம்ம சவுக்கு கிட்ட இருக்கோம். இங்கனே மடக்கி நிட்டாங்க. மணி இன்றைக்கி அப்பயே 4:30க்கு மேலே ஆச்சா.
மடைக்கு போட்டு ஒரே பாப்பா 6 மணி நேரம் ஓட்டுவாங்கிட்டு. உங்களுக்கு சத்தம் கேட்குதாங்க? இடி மின்னல் கும்முறுதுங்க. ஆகா மழை வருது, காற்றடிக்கிறீங்க அந்த பக்கம் இருந்து தெற்க இருந்து சல்லுன்னு தவறுங்க வருது, காற்று வருது. என்னங்க ஆடி காற்று அடிக்குது? அடடா இப்போ தான் மழை வந்து வரல இல்லை, அப்போ அப்படியே மண் வாசனை தூக்குது, அங்கே போயிருது இங்கே வரைக்கும் அப்படி குளிர் காற்று அடிக்குது, ஆடி காற்று அடிக்குது. அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுச்சுன்னா இந்த மழை வந்துக்கிறோம். அப்புறம் அதில் வேளாமரத்தில் ஒன்றும் இல்லை. அப்புறம் அது என்ன இருக்குது, ஒரு இலை இல்லை. இதுவே பாவம் உசுறு பிடிச்சி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தழுத்து இதாக இருக்குது. இந்த ஏரியாவில் இது ஒன்று தான் நல்லா இருக்குங்க வேளாமரமே. பாருங்க வெயில பாரு உழந்த கட்டி இருக்குது. இல்லை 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 இன்னும் மழை வரல. சொட்டு வைக்கிறவங்களே பறக்கிறீங்க. என்ன இருக்குது? நாட்டுக்காரன் நெத்தா இருக்கு. திரும்ப மழை வரவங்களே பறந்துக்கிறீங்களே. ஹா வா வாங்கிட்டு வாங்கிட்டு வா. தெரியல, அதான் படுக்க எந்திரிக்கா முறுக்க விடுது. ஈ போந்துருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இது அப்படித்தான் தெரியுது. அந்த இது இல்லை இல்லை ஹா ஹா ரெண்டுமே ஏன் இன்னும் மழை வரல. 5 மணி ஆனால் போதுமே பறக்கிற. ஏய் மூலி மொதல் பூச்சி இல்லை மழையை வரல ஒன்றும் வரல, விட்டா ஓடிடுறீங்க நீங்கள். நம்ம ஆடு விட இவங்க ஆடு முதல்ல வேகமாக போகுதுங்க. யாத்தார் யாத்தா என்ன வீட்டுக்கு போய் ஆஃபீஸில் ஏதோ கையெழுத்து போட போகிறீங்களா? எதுக்கு இந்த வேகத்தில் போகிறீங்க? ஆ என் மூலி நீ பண்ணுற வேலை தான் நீ வர. ஆத்தே இப்படி ஓடினீங்கன்னா சீக்கிரம் வரும் சொல்லி என்ன இப்படி ஓடிக்கிறீங்க? ஆ இதென்ன பங்குனி சித்திரை மாதமாக நெத்து வழுகு நினச்சிருக்கீங்க? என்ன அப்படி ஓடுதுங்க? ஏன் யாத்தே இந்த பூ பறக்க போகிறாங்க. அட பாவிகளா, இந்த 2 ஆடு நேரத்தில் படுத்து படுத்து எந்திரிக்குது. இவங்க ஒரு ஆடு ரெண்டுமே மூஞ்சி இவங்கிற மாதிரி தான் இருக்குது. பா பா இந்தா இந்தா காதை தொட்டு பார்த்தா காது ஜில்லுன்னு இருக்குது. ஆஹா இது எப்படின்னு வா பா தா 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 இந்த தொட்டு பார்ப்போம். ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு அது ஜில்லுன்னு இருக்குது, விஷந்தின்னு இருக்கா என்னென்னு ஒன்றும் தெரிலங்க. வேறு ஆடு காதோட தொட்டு பார்த்தோம்னா தெரிஞ்சிருந்தா. கரெக்டி காதை அப்படியே காட்டு. இதுவும் காது கொஞ்சம் லைட்டாக சுடுது, அது கொஞ்சம் விஷத்தின்ற மாதிரி தெரியுது. சரி நண்பர்களே, நானும் மழை வரும் மழை வரும் ரொம்ப நாள் பாட்டி பாட்டி பார்க்குறேன், ஒன்றும் அப்படின்னு தெரியல. வெறும் சொட்டு வச்சுக்கிட்டே இருக்குது, கும்புறுது. ஆனால் ஒரு மழை கூட ஒன்றும் இல்லை. அது போக இன்றைக்கி தோட்டத்துக்கு வர போகல, இங்கனே மடைக்கு போட்டாச்சு. நான் அங்கே போனாலும் நான் மழை வருவோம் சரி ரைட்டு எதுங்கன்னே மடக்கி விடுன்னு பார்த்தேன், ஒன்றும் நடக்கவில்லை. அதனால் இந்த வீடியோ வந்து படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் லைக்காக தட்டி விட்ருங்க. வாரு நேராக தோட்டத்துக்கு போகிற இடத்துல வர்றாங்க, பாட்டி வைக்கிறேன். பாய் நண்பர்களே. ஹாய். இல்லை இல்லை அப்படியே நம்ம நெத்தி போட்டு மாதிரியே இருக்கும்பா. சரி அப்படியே காதை தொட்டு பார்க்குற பாருங்க, ரொம்ப ஜில்லுன்னு இருக்குங்க. இதுவே நம்ம கோகோ காதை தொட்டு பார்த்தா தெரிஞ்சிடும். அப்படியே இல்லைறேன் சுடுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கொஞ்சம் விஷம் தீட்டு இருக்குது. ரொம்ப அனத்ததுங்க, மூச்சு விட முடியல. அந்த விஷம் அப்படியே முட்டு தான் தெரில. இப்போ தான் விஷம் ஏறுற மாதிரி தெரியுது. காதாக இருக்கணும் கண்டிப்பாக.